நஷ்ட ஈடு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. வாங்க கதை கேட்போம். இந்த கொஸ்டின் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டமானது இல்லை விக்கி என்று சொல்லிவிட்டு கடகடவென்று அந்த பிசிக்ஸ் கேள்விக்கு விடை எழுதிய கார்த்திக்கை பிரமிப்புடன் பார்த்தான் விக்கி என்ற விக்ரம். இருவரும் பல வருடங்களாக ஒரே ஸ்கூல், ஒரே செக்ஷன். விக்ரம் படிப்பில் கெட்டி என்றால் கார்த்திக் அடுத்த லெவல். இப்போது இருவரும் நீட் பரீட்சைக்கு ஆயத்தமாக்கி கொண்டிருந்தார்கள். ஹாய் ஹாய்ஸ். விக்கியின் அம்மா திவ்யா நுழைந்தாள். அவள் கவர்மெண்ட் செக்ரட்டரி. விக்கியின் அப்பா விஜய் ஒரு பாங்க் ஜெனரல் மேனேஜர். வசதியுள்ள குடும்பம். எப்படி இருக்கு ப்ரிப்பரேஷன் எல்லாம்? என்ன கார்த்திக், உன் ஃப்ரெண்ட் நீட் மெரிட்ல பாஸ் பண்ணிடுவானா இல்ல மேனேஜ்மெண்ட் கோட்டா தானா? கார்த்திக் புன்னகையுடன் சொன்னான், ரெண்டு பேரும் மெரிட்லேயே மெடிக்கல் காலேஜ் சேர்ந்துருவோம், மேனேஜ்மெண்ட் கோட்டா தேவையில்லை. நீ எப்படியும் மெரிட்ல வந்துருவ கார்த்திக் என் அவள் சொன்னாள். விக்கி தான் சந்தேகம். கரெக்ட்மா, விக்கி மறுக்கவில்லை. Let's see. M B B S முடிச்சுட்டு என்ன ஸ்பெஷலைஸ் பண்ண போற கார்த்திக்? எம்டி ஆண்டி. கார்த்திக் கண்களில் இருந்த பிரகாசத்தை மற்ற இருவரும் கவனிக்க தவறவில்லை. அவன் தொடர்ந்தான், நிறைய ஜனங்களுக்கு ஃப்ரீல ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன், கூடவே நிறைய ரிசர்ச் பண்ணுவேன். Not much interest in money. அவள் ஆச்சரியப்பட்டாள். ஏனென்றால் அவன் குடும்பத்தில் வசதி அவ்வளவு கிடையாது. Okay boys, I leave leave. விக்கியும் அவன் பெற்றோர்களும் காலை உணவருந்திக் கொண்டிருந்தார்கள். நீட் முடிவுகள் வந்திருந்தன. விக்கி, எந்த காலேஜ் சேரப்போற? விஜய் கேட்டா. மேனேஜ்மெண்ட் கோட்டா, சோ மொத்த course fifty lakhs, one point five crores ஆகும். No problem. அப்பா ஒரு ரிக்வெஸ்ட். சொல்லுடா. எனக்கு பதிலா நீங்க கார்த்திகை ஃபைனான்ஸ் பண்ண முடியுமா? அவனுக்கு ரெண்டு மார்க்ல மெரிட் கட் ஆஃப் ஆயிடுச்சு. அவனுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டால தான் இடம் கிடைக்கும். ஆனா அவங்க அப்பா கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. So sad. Divya குரலில் உண்மையான வருத்தம் இருந்தது. ஆமாமா, டாக்டர் ஆகுறது தான் அவனோட ஒரே லட்சியம். நான் வேற ப்ரொஃபஷன் போனாலும் சந்தோஷம் வாழ வாழ முடியும். ஆனா கார்த்திக் கண்டிப்பா நோ. அப்பா ப்ளீஸ் ஹெல்ப் கார்த்திக். விக்கி, உன்னோட பெருந்தன்மையை பார்த்து நானும் அம்மாவும் பெருமைப்படுறோம். ஆனா உனக்கு பதிலா கார்த்திக்கு நான் ஃபைனான்ஸ் பண்ண முடியாது. நாளைக்கு நீயே ஒருவேளை ஐயோ நம்ம டாக்டர் ஆகலையேன்னு வருத்தப்பட்டா? அப்பா ப்ளீஸ். சாரி விக்கி. ஓகேப்பா. அவன் குரலில் கோபம் இருந்தது. அப்பா எனக்கு மெடிக்கல் காலேஜ் வேணாம்பா. அவர் அவன் தோளை தட்டி கொடுத்தா. ஒரு நாள் டைம் எடுத்து யோசி, நாளைக்கு உன் முடிவை சொல்லு. அவன் சென்றபின் விஜய் திவ்யாவிடம் சொன்னான், இன்னும் குழந்தையாவே இருக்கான் பாரு, அதுக்கு தான் ஒரு நாள் டைம் கொடுத்தேன். நீ ஒன்னும் அட்வைஸ் பண்ணாதே, நாளைக்கு முடிவை மாத்திப்பான் பாரு. அவர் சொன்னது தவறாகவில்லை. விக்கி எம்பிபிஎஸ் பண்ண ஒப்புக்கொண்டான். அடுத்த ஐந்தரை ஆண்டுகள் சில சமயம் மெதுவாக, சில சமயம் ஜெட் வேகத்தில்.
சில சமயம் அற்புதமாக, சில சமயம் அழுது வடிந்து கொண்டு கழிந்தது. ஒரு சனிக்கிழமை இரவு இரவு அவர்கள் மூவரும் அந்த உயர்தர உணவகத்தில் இரவு உணவு அருந்திக் கொண்டிருந்தார்கள். விக்கி தன் எம்பிபிஎஸ் பட்டத்தை வாங்கியதற்கான கொண்டாட்ட விருந்துதான் அது. விக்கி, அடுத்தது என்ன? விஜய் கேட்டா. எம்எஸ் தானே? இல்லப்பா, எம்டி. எம்எஸ்ல ஜாஸ்தி வருமானம் உண்டே விக்கி, ஆல்சோ மோர் ப்ரோஸ்டேஜ். அப்பா, அம்மா, அவன் சிந்தனை மிகுந்த குரலில் சொன்னான். என்னோட வருங்காலத்துக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட் கார்த்திக் பத்தி கொஞ்சம் அப்டேட் பண்றேன். ஓ, உன்னோட ஸ்கூல்மேட் இல்லையா? I remember. சொல்லு, என்ன பண்றான் இப்போ? அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ணினான். State rank three. இப்போ ஜப்பான்ல ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கான். வாவ், திவ்யா வியந்தாள். அவன் சோடை போக மாட்டான்னு எனக்கு தெரியும். போன வாரம் தான் அவனை பார்த்தேன். லீவுக்கு வந்திருந்தான். ஏன் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரல? இருவரும் கேட்டார்கள். அவன் காதில் விழாத மாதிரி தொடர்ந்தான். வேலை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொன்னான். ஃபேமிலி வசதியா இருக்குன்னு சொன்னான். கரெக்ட் என்றார் விஜய். சந்தோஷமா இருக்கியாடான்னு கேட்டேன். அவன் தலையை குனிந்தபடி சொன்னான். டே விக்கி, நான் வறுமையில வாழ்றேன். கொஞ்ச வருஷத்துல இது மாறலாம். இல்லைன்னா இப்படியே இருந்தாலும் இருக்கலாம். I don't நோன்னு. அவர்கள் இருவரும் பேசவில்லை. அப்பதான் அவனோட கண்ணை பார்த்தேன். நிறைய சோகம் இருந்தது. சில நொடிகள் மௌனமாக இருந்தான் விக்கி. பெருமூச்சு விட்டான். ஓகே, அது அவனோட தலைவிதி. கரெக்ட் விக்கி, அப்பா சொன்னான். எல்லாம் நமக்கு மேலே இருக்கிறவன் செயல். இப்போ let me talk about my future. அவர்கள் ஆவலுடன் பார்த்தார்கள். நான் எம்டி பண்ணிட்டு ஜெனரல் மெடிசின் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். வசதி இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயா இல்லைன்னா குறைஞ்ச ஃபீஸ் வாங்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். வசதி உள்ளவங்க முழு ஃபீஸ் கட்டலாம். விக்கி, திவ்யா அதிர்ந்த குரலில் சொன்னான். ஒரு டாக்டரா நீ நிறைய பணம், காசு, பேர், தொழில் முன்னேற்றம் எல்லாம் பார்க்கணும். அதுதான் எங்க ஆசை. யாருமே அதுக்கு தான் டாக்டர் ஆவாங்க. இருக்கலாம். ஆனா கார்த்திக்கோட குறிக்கோள் வேற. அவன் டாக்டராக முடியல. அதனால நிறைய பேஷண்ட், வசதி குறைஞ்ச பேஷண்ட்ஸ் நஷ்டப்பட்ட சான்ஸ் இருக்கு. அதுக்கு நஷ்ட ஈடு பண்ணதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். பட் விக்கி, மேலே இருக்கிறவன் எனக்கு இதைத்தான் எழுதியிருக்கான். ஒரு விஷயம் ஷுவரா சொல்ல முடியும். கார்த்திக் ஆயிருக்கக்கூடிய ரிசர்ச்சர் மாதிரி நான் நிச்சயமா ஆக முடியாது.